கிருஷ்ணாவும் பிரதீப்பும் ஃப்ரெண்டுன்னு சொன்னா பிரதீப்பும் Vinoj P Selvam ஃப்ரெண்டுன்னா என் அப்பம் குதிருக்குலன்னு வழங்கலையா உங்களுக்கு? அப்ப காவல்துறை வருஷத்தே தெளிவாக இருக்கிறது. ஐந்து தனிப்படைகளை அமைத்து போலீஸா தேடி வர்றாங்க. கிருஷ்ணா எங்க போறாரு? நேர கேரளால போய் தலைமுறை வர்றாரு. கேரளால அவருக்கு அடைக்கலம் கொடுத்தது யாரு? யாரு வீட்டுல தங்குனாரு? அப்ப இந்த விஷயத்தெல்லாம் வந்து இப்ப கேட்க Annamalai அடுக்கடுக்கான கேள்வி கேட்பார்ல, இதுக்கே Annamalai இந்த கேள்வி எல்லாம் கேட்கல? ஜாஃபர் சாதிக் வந்து ஒரு இஸ்லாமியர்னு சொல்லி டைரக்டர் அமீரோட கோர்த்து விட்டாங்களே, அப்ப இப்ப யாரோட கோர்த்து விட போறீங்க? வினோஜ் பி செல்வத்தை யாரோட கோர்த்து விட கோர்த்து விட நினைப்போம்? எச் ராஜாவோட கோர்த்து விட வேண்டுமா? அதாவது அதாவது டோப்பமைன் சொல்லக்கூடிய அந்த சுரப்பி இருக்கு இல்லையா, நம்ம மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய, நம்ம எல்லாம் சிரிக்கிறோம்னா அதான் காரணம். அந்த டோப்பமைன் ஃபால்ட் ஏற்படுது ஸ்ரீகாந்த். ஏன் ஸ்ரீகாந்த் அந்த அடிமையாக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஸ்ரீகாந்த், இந்த கிருஷ்ணா, இந்த கெவின், பிரதீப், Vinoj P Selvam, இந்த மாதிரி டீம்கள்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பை ஏன் அழிச்சிங்க?
பாவம் அப்பாவிகள் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்துக்கும் கிருஷ்ணாவை சப்போர்ட் பண்ணிருக்காரு இல்லையா, அதையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
சீமான் வந்து ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டு அரசியலுடைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கட்டும், இதை ஆதரிக்க முடியுமான்னு கேக்குறேன்.
ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணா தான் குற்றவாளிகளா? அப்பாவிகள்.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் விசிகவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் காயல் Ahamed Sahib அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா அந்த போதை விஷயம், சாதிக் பாஷா விஷயம் வரும்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க பெரும் பேசும் பொருளாக ஒரு அதிர்ச்சியெல்லாம் வந்தது. ஆனா அதே மாதிரி இன்னைக்கு ஸ்ரீகாந்த் பிடிபட்டிருக்கிறார். அதிமுக பிரமுகர் தொடர்பு இருக்கான்றது அம்பலமா இருக்கிறது. அதற்கிடையே BJP பிரமுகர்களும் வரிசையாக சிக்கிறார் என்ற தகவல் வெளியாகிறது. நமிதா நடிகை நமிதா விஷயம் கூட அது அடிபட ஆரம்பிச்சிருக்கிறது. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
ஆரம்பம் கேள்வியே அமர்க்கலமான இருக்கு.
ம்
சாதிக் பாஷா, அதாவது ஜாஃபர் சாதிக்கு பண்ணும்போது ரொம்ப பரபரப்பா வந்து பேச வச்சது யாரு?
ம்
Annamalai ஆர்மி இறங்கி அடிச்சாங்க, இல்லாத பிள்ளாதெல்லாம் சொன்னாங்க.
ஆமா.
முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும்னு சொன்னாரு Annamalai. என்னமோ வந்து ஸ்டாலின் தான் வந்து மெத்தப்பட்ட பையனை கொடுத்து அனுப்புற மாதிரி பேசினாங்க. இன்னைக்கு அவங்களுடைய அவர் பேரு மனோஜ் பி செல்வம், பாஜகவுடைய மாநில நிர்வாகி, அவர் வசமா சிக்கியிருக்கிறாரு.
ஓ
போலீஸ் கிடுக்கு புடி கேட்டதுல பிரதீப்புக்கும் உங்களுக்கும் என்னையா தொடர்பு? ஏன்னா பிரதீப் தான் இந்த போதைய பொருளை பெங்களூர்ல இருந்து வாங்கிட்டு வந்து நடிகர் ஸ்ரீகாந்துக்கும் நடிகர் கிருஷ்ணாவுக்கும் நான் கொடுத்தேன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த பிரதீப்புக்கும் வினோஜ் பி செல்வமும் ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் டிபி வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, பேஸ்புக்ல போட்டிருக்காரு.
ம்
எப்படின்னு கேட்கும்போது என் நண்பரு காலேஜ்ல படிக்கும்போது நான் வந்து நண்பரா இருந்தோம், ரெண்டாயிரத்தி பதினாறுல உள்ள போட்டோ, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் நழுவுறாங்க. மாற்ற ஆட்கள்லாம் பார்த்தா பாஜக வந்து வார் ரூம் ஆட்களா இருக்காங்க போல தெரியுது எல்லாமே. இது வரைக்கும் பத்து பேரை கைது செய்திருக்கிறாங்க. ஒவ்வொரு ஆட்களையா விசாரணை பண்ணிட்டு இருக்கிறாங்க. மச்சான்ஸ் மறந்துடாதீங்க நடிகை வரைக்கும் இப்ப விசாரணை வலயத்துல இருக்கிறாங்க. கைது செய்யப்பட்ட ஆட்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் மேக்சிமம் Annamalai ஆர்மியாவுல தொடர்பு இருக்குமோ நமக்கு அச்சம் வருகிறது. ராஜேந்திர சேதுபதி, அஜித் வாண்டையார், தனசேகர், அப்புறம் வந்து பிரசாந்த், இவங்கெல்லாம் யாரு? இவங்களுக்கும் பாஜகவுக்கு என்ன தொடர்பு? இப்ப எங்க போச்சு செய்தி ஊடகங்கள்லாம்? இப்ப யாரு வந்து பதவி விலகணும்? போலீஸுடைய வெர்ஷன் தெளிவா இருக்குது. காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. புலன் விசாரணை இருக்கிறாங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் நீதிமன்ற காவல் என்று சொல்லிவிட்டார்கள் நடிகை ஸ்ரீகாந்துக்கும் அந்த சரா அந்த கிருஷ்ணாவுக்கும். ஆனா அவங்க கிட்ட கைப்பற்றப்பட்ட பொருள்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா இருக்கே. போலீஸ் விசாரணையே பயங்கரமா இருக்குங்க. போலீஸ் ஸ்டேட்மெண்டே பயங்கரமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய மேட்ரு ஒரு மாஃபியா கும்பலாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நமக்கு அச்சம் வருகிறது.
ஓகே, இது வந்து ஸ்ரீகாந்த் மட்டும்தான் பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சிருந்தா, கிருஷ்ணா மட்டும்தான் பிரச்சனைனா, அதை தாண்டி அதிமுக BJP உள்ள உள்ள வர இருக்கு. BJP இதுக்கு ரியாக்ட் பண்ணாம இருக்காங்க இல்லையா? இப்ப Annamalai இப்ப ரியாக்ட் பண்ணுவாரான்னு கேள்வி வருது இல்ல. இப்ப Annamalai ஏதாவது பேசணும்னு துவங்கி இருக்கிறார், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதுதாங்க நான் கேட்கிறேன். இன்றைக்கு அங்க அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிச்சாங்களே, ஆளைய சவுண்டையே காணோம். Annamalai வந்து சத்த நிசப்தமா இருக்கிறாரு. ஏன் சார்? நயினார் நாகேந்திர மாமா வந்து கமெண்ட் பண்ண வேண்டியதுதானே, ஒரு கமெண்ட் பண்ண மாட்டிருக்காரு. எச் ராஜா எங்க போனாரு? எல் முருகன் ஐயாவை காணாம. இவர்கள் தானே அப்படியே நேர்ந்து விட்டு இருக்குது. எதை எடுத்தாலும் கள்ளச்சாராயம் இப்படிப்பட்டா ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். அது எப்படி கேஸ பிடிச்சதுக்கே? இப்ப போலீஸ் என்ன சொல்றாங்க பாருங்க, போதைப் பொருள் வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்த் சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் அவர் கொடுத்த தகவலின் பேரில் நடிகர் கிருஷ்ணா மற்றும் சப்ளையர் கெவின் என மேலும் இருவர் கைது செய்யப்பட்டனர். இந்த கெவின் வீட்டுக்கு போறாங்களே போலீஸு, என்னதெல்லாம் பதுக்கி வைக்கிறாங்க. கெவின் யாரு? திமுக காரனா? கெவின் யாருன்னு கேட்டேன். கெவின் கையில இவ்வளவு லட்சக்கணக்கான ரூபாய் பறிமுதல் செய்யறாங்க. இந்த காசு எப்படி வந்தது? அவனுக்கு கஞ்சா இருக்கிறது, கொக்கைன் இருக்கிறது, பெத்தமட்டமின் இருக்குது, மெத்தப்பட்டமின் இருக்கிறது, ஓசி பேப்பர் இருக்கு, இப்படிலாம் நிறைய கைப்பற்றுறாங்க. இந்த கெவின்கிற கேரக்டர் தான் நடிகர் கிருஷ்ணாவுக்கு லிங்கா இருக்கிறாங்க. அப்ப இப்படி சினிமா பிரபலங்களை வந்து இந்த போதை மருந்தை எடுத்து வீழ்த்துறது வந்து யாருடைய கலாச்சாரம்? தமிழ்நாட்டு கலாச்சாரமா? இது முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா வடநாட்டு கலாச்சாரம் இல்லையா?
பாலிவுட் ஸ்டார்கள் தான் அப்படி மாட்டிருக்காங்க நமக்கு தெரிஞ்சு. சஞ்சய் தத் நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல, ஃபரீத் கான் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல, ஆர்யா கான் ஷாருக் கானுடைய மகன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, இப்படி ஒரு பெரிய லிஸ்டே இருக்கிறது.
ம்.
தீபிகா படுகோனே ரெண்டாயிரத்தி இருபதுல மாட்டினாங்க. இப்படி வடக்கன்ஸ் அங்க இருக்கக்கூடிய வடநாட்டு பாலிவுட் நடிகர் நடிகைகள் தான் மாட்டிருக்கிறாங்க. இப்போ அந்த கலாச்சாரம் வந்து மெல்ல மெல்ல தமிழ்நாட்டுக்கு எப்படி வந்துச்சு? தமிழ் கலாச்சாரமே இல்லையே. கடந்த மாதம் ஒரு மேற்கு வங்கத்துல இருந்து ஒரு சினிமா நடிகை வந்து குத்தாட்டம் போட்டு போனாங்க. அதை ரித்தீஷ்ங்கிற பையன் மாட்டுறான். அதுல முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஆஹ் பணம் வாங்கி விட்டு அவங்க தொழில் டான்ஸ் ஆடிட்டு போனாங்க. கயாடு லோஹரா அந்த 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 பெண்ணு பேரு, ஒரு பிரபலமா நடிகையா. கடைசி என்ன சொன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கும் ரித்தீஷுக்கும் வந்து தொடர்பு இருக்குங்கிறாங்க. இப்ப நான் என்ன கேட்கிறேன், Vinoj P Selvam அவர் Annamalai யோட போட்டோ எடுக்கலையா?
ம். ம்.
அவர் பாஜகவுடைய நிர்வாகிங்க. அப்ப குறைந்தபட்சம் என்ன செய்ய வேண்டும்?
ம்.
ஜாஃபர் சாதிக் மேட்டர்ல திமுக என்ன செஞ்சது? கட்சி விட்டு நீக்கினாங்க. தேவையில்லாம டைரக்டர் அமீர் எல்லாம் கோத்து விட்டாங்களே. ஜாஃபர் சாதிக் வந்து ஒரு இஸ்லாமியர்னு சொல்லி டைரக்டர் அமீரோட கோத்து விட்டாங்களே. அப்ப இப்ப யாரோட கோத்து விட போறீங்க? வினோஜ் பி செல்வத்தை யாரோட கோத்து விட போறீங்க? கோத்து விட இப்போ எச் ராஜாவோட கோத்து விட வேண்டுமா? அப்ப இதை போதை மேட்டரை வந்து போதை மேட்டராக பார்க்க வேண்டும். இது ஒரு குற்றச்செயல். இதுல அரசியல் சாயம் பூசினது அந்த மாதிரி பழக்கத்துல வந்தவங்க யாரு? இப்போ காயத்ரி ரகுராம், காயத்ரி ரகுராம் பாஜக விலகுனாங்க. யாரு விலக முக்கிய காரணம் யாரா இருந்தா இந்த Vinoj P Selvam தானே. அதுக்கு பிறகுதான் Annamalai சீனுக்குள்ள வந்தாரு.
ம்.
அப்ப ஹனி டிராப்புங்க சொல்லக்கூடிய அந்த மேட்டர்லாம் எந்த கட்சியில இருக்கு? பாஜக தானே இருக்கு.
ம்.
அதனாலதான் போலீஸ் வந்து அதெல்லாம் சொல்லாம போலீஸுடைய வெர்ஷனை பாருங்க. கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர் ஸ்ரீகாந்தை கடந்த இருபத்தி மூணாம் தேதி இரவு நுங்கம்பாக்கம் போலீஸை கைது செய்யறாங்க. தமிழ்நாடு போலீஸ் தான் கைது செய்யுது.
ம்.
சரியா? தனக்கு வந்து கொக்கைன் போதைப் பொருள் பழக்கம் ஏற்பட்டது. கழுகு திரைப்பட நடிகர் கிருஷ்ணா என்கிற கிருஷ்ணகுமார் கொக்கைன் போதைப் பொருளை பயன்படுத்தியதா அந்த கிருஷ்ணாவுடைய அந்த படத்துக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண யாரு? கிருஷ்ணா யாரோட டைஅப்பு? பிரதீப்போட தான் டைஅப்பு. கிருஷ்ணாவும் பிரதீப்பும் ஃப்ரெண்டுன்னு சொன்னா பிரதீப்பும் Vinoj P Selvam ஃப்ரெண்டுன்னா என் அப்பம் குதிருக்குலன்னு வழங்கலையா உங்களுக்கு? அப்ப காவல்துறை வெர்ஷனே தெளிவாக இருக்கிறது.
ம்.
ஐந்து தனிப்படைகளை அமைத்து போலீஸா தேடி வர்றாங்க. கிருஷ்ணா எங்க போறாரு? நேர கேரளால போய் தலைமுறை வர்றாரு. கேரளால அவருக்கு அடைக்கலம் கொடுத்தது யாரு? யாரு வீட்டுல தங்குனாரு?
ம்.
அப்ப இந்த விஷயத்தையெல்லாம் வந்து இப்ப கேட்க Annamalai அடுக்கடுக்கான கேள்வி கேட்பார்ல, இதுக்கே Annamalai இந்த கேள்வி எல்லாம் கேட்கல. அப்ப இதுல இருந்து புரியுது, வார் ரூம் அமைதியாக இருக்கிறது, பாஜக தலைவர் அமைதியாக இருக்கிறாங்க.
ம்.
இதனாலதான் சொல்றோம், நீங்க குற்றத்தை குற்றமா பார்க்கணும், அரசியல் சாயம் பூசக்கூடாது. இப்ப உங்களுக்கு வந்து இறங்கிட்டா இப்போ இந்த Vinoj P Selvam வந்து மாட்டிட்டாரா இப்போ ஏதாவது தெரியுமா?
ம். ஓகே. இன்னொரு விஷயம் என்னன்னா, சீமானும் இந்த ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் அப்பாவிகள். ஏன் நாட்டுல வேற எங்கேயுமே போதை பொருள் நடத்தலையா? அவங்கதான் உனக்கு கிடைச்சாங்களா? அதிமுக ஒருத்தன் கிடைச்ச உடனே திமுக அப்படி பண்றதா? பாவம் அப்பாவிகள் அப்படின்னு சொல்லி ஸ்ரீகாந்துக்கும் கிருஷ்ணாவை சப்போர்ட் பண்ணிருக்காரு இல்லையா? அதையும் சேர்த்து புரிஞ்சுக்கிறது.
இதை வந்து எழும்பூர் நீதிமன்றத்திலேயே, எக்மோர் நீதிமன்றத்திலேயே அவர் வழக்கறிஞர் சொன்னாங்க ஸ்டேட்மெண்ட். கிருஷ்ணா வந்து அவர் வந்து ட்ரக்ஸ் அடிச்சிருக்கிறாரு, அவர் வந்து அப்பாவிலோ, நீங்க எப்படி அவருடைய மொபைல் போன்ல என்ன இருக்கு, ஃபரன்சிக் ரிப்போர்ட் வரட்டுமே. கிருஷ்ணா ஜிபே பண்ணிருக்காருல்ல, நடிகர் கிருஷ்ணா யார் யாருக்கெல்லாம் பண்ணாரு, அக்கௌண்ட் செட் பண்ணி சப்மிட் பண்ண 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 சப்மிட் பண்ண வேண்டியதுதானே.
ம், ம்.
ஃபரன்சிக் ரிப்போர்ட் வரட்டுமே, மொபைல் போனை வேணுங்க துடிக்கிறீங்க, ரெண்டு நாள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணட்டுமே. அதுல என்னெல்லாம் இருக்குன்னா தொழில்நுட்ப ரீதியாகவும் சாட்சியங்கள் ஆதாரங்கள் அடிப்படையில தான் விசாரணை நடக்குது.
ம்.
போலீஸ் தரப்பு சொல்லுது தொழில்நுட்ப அடியார பண்றோம், நீ ஏன் அழிக்கிறீங்க, ஏன் வாட்ஸ்அப் சாட்டை அழிச்சீங்க?
ம்.
நான் கேட்கிறேன், இந்த ட்ரக்ஸ் வந்து எப்படி பிடிபடுது?
ம்.
இந்த கெவின் பிடிபடுகிறார், ஸ்ரீகாந்தை விசாரிக்கிறாங்க. அதுல ஸ்ரீகாந்துடைய அந்த பிளட் ரிப்போர்ட்லாம் பார்க்கும்போது அவர் மூளையில பாதிப்பு ஏற்படுகிறது. நேனோ டிரான்ஸ்மிட்டர், அதாவது அதாவது டோப்பமைன் சொல்லக்கூடிய அந்த சுரப்பி இருக்கு இல்லையா, நம்ம மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய, நம்ம எல்லாம் சிரிக்கிறோம்னா அதான் காரணம்.
ம்.
அந்த டோப்பமைன் ஃபால்ட் ஏற்படுகிறது ஸ்ரீகாந்த். ஏன் ஸ்ரீகாந்த் அந்த அடிமையாக்கப்பட்டிருக்கிறாங்க. பதினஞ்சு லட்ச ரூபா வந்து சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு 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 இதுக்கு இந்த பையன் பிரதீப் என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஏழு லட்ச ரூபாய் கையில கொடுத்துறது, எட்டு லட்ச ரூபாய்க்கு என்ன செஞ்சிருது, கொக்கைனை கொடுத்துறது. இப்படி அடிமையாக்கியிருக்காங்க.
ம்.
இந்த விவகாரம்லாம் எங்க இருக்குது? வாட்ஸ்அப் சாட்ல இருக்கு. இந்த ஸ்ரீகாந்த், இந்த கிருஷ்ணா, இந்த கெவின், பிரதீப், Vinoj P Selvam, இந்த மாதிரி டீம்கள்லாம் ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பை ஏன் அழிச்சிங்க? இதுதான் கேள்வி. நிறைய பேர்களை வந்து கைது செய்து கொண்டே இருக்கிறது. அந்த கருத்து பரிமாற்றங்களை ஈடுபட்டு வந்தது யாரு? நடிகர் கிருஷ்ணா மற்றும் போதைப் பொருள் சப்ளையர் கெவின் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்தனர். கெவினிடமிருந்து பல வகையான போதைப் பொருட்கள் வந்திருக்கு. அப்ப வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு நீங்க டிஸ்கஸ் பண்ண அந்த சேட்டிங்கே சொல்லுது, அந்த சேட்டை சொல்லுதா இல்லையா? அப்ப இவ்வளவு தூரம் வந்து அஹ் அது மட்டும் இல்லாம அழித்து விட்டு வீட்டுல இருக்கக்கூடிய செல்போனில் இருந்த அனைத்து தடயங்களையும் அழித்து விட்டு போலீசார் முன்னிலையில் தைரியமாக ஆஜராகி உள்ளார்கள்.
ம்.
போலீஸ் தரப்புடைய ரிப்போர்ட். நீங்க என்னையா எங்களை கேட்கணும்? எங்களுக்கு எங்களை காப்பாத்துறதுக்கு ஆள் இருக்கு, எங்க பின்னாடி வந்து அரசியல் செல்வாக்கா இருக்கு, எங்களை யாரும் வந்து என்ன செய்ய ஒண்ணும் செய்ய முடியாது என்று கிருஷ்ணா நண்பர் வீட்டுல இருந்து பதுங்கிருந்து கிருஷ்ணா தைரியமா வர்றாருங்க நடிகர் கிருஷ்ணா. அப்ப நடிகர் கிருஷ்ணாவை காப்பாத்துறது யாரு?
ம்.
இந்த கேள்வியெல்லாம் இருக்கா இல்லையா?
ம்.
கோடு வேடை வச்சு பண்ணிருக்காங்க, ரகசிய கோடு வேர்ல பேசியிருக்கிறாங்க.
ஓ.
சரியா? இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்ட நபர்களை கைது செய்திருக்கிறார்கள். இந்த வழக்கு நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும்.
காவல்துறை தரப்புல இருந்து இன்டிமேஷன் கொடுத்துருக்காங்க. தயவு செய்து இதுல உங்களுக்கு யாருக்காவது சந்தேகம் இருக்குது, யாராவது மாட்டிருக்கிறீங்க, மிரட்டலுக்கு விடுபட்டிருக்க, நாங்க தாராளமா வந்து என்ன செய்யுங்க, எங்களுக்கு தகவல் சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு மறுவாழ்வு அளிக்கிறோம். அது போல இளைஞர்களுக்கு மாணவர்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. காரணம் நம்ம என்ன கேட்கிறோம், பாஜகவுக்கு நாம வந்து மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சுலாம் போடல. பாஜக முத்ரா துறைமுகத்துல வந்து இறங்குதுங்க டன் கணக்குல. அதனால கேட்கிறோங்க, தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டையும் தமிழ் மக்களையும் குறை சொல்லாதீங்க. இத திமுக அதிமுக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அதெல்லாம் விட்டுருங்க. எடப்பாடியார் பிரிவுலயே வந்து இருந்து இருந்துச்சு, போதை இருந்துச்சா இல்லையா? அவர் தான் வந்து சீமா என்ன பண்ணாரு, சீமானா நம்ம சீமான் இல்ல, எடப்பாடியார் சீமா என்ன சொன்னாங்கன்னா, கஞ்சா வந்து போதை பொருள் அல்ல, அது ஒரு மூலிகை. முடிஞ்சு போச்சு. ஸ்கூலு கல்லூரி வாசல் ஃபுல்லா கஞ்சா தூள் பறஞ்சா இல்லையா? பிள்ளையார் சொல்லி போட்டது யாரு அதுக்கு? இப்ப நான் சொல்லட்டா, இப்ப வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கஞ்சா விற்பனைக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் எடப்பாடியார்னு சொல்ல முடியுமா? அப்ப இதுல வந்து அரசியல் சாயம் பூசாயம் சொல்றோம். முத்ரா துறைமுகத்தை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. குஜராத்ல அதானியுடைய துறைமுகத்துல டன் கணக்குல இறங்கக்கூடிய அந்த வழக்கு விசாரணை இருக்கு பாருங்க. இது வரைக்கும் மாட்டின மேட்ரு எங்க சப்ளை ஆச்சு?
ம், ம்.
தமிழ்நாட்டுக்கு வந்துச்சா? செப்டம்பர் ரெண்டாயிரத்தி ஒரு லிஸ்ட் ஒரே நிமிஷத்தை வாசி காமிட்டுறேன். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடி ஹெராயின் மாட்டிச்சா இல்லையா? என்ஐஏ பிடிச்சு வச்சிருக்காங்க. எங்க? குஜராத்ல, மோடிஜியுடைய குஜராத்துடைய அதானியுடைய முத்ரா துறைமுகத்துல. மே இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுபது ஐம்பத்தாறு கிலோ கொக்கைனு, சுமார் ஐநூறு கோடி மதிப்புள்ள போதைப் பொருள். ஜூலை பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுபத்தஞ்சு கிலோ ஹெராயின் முன்னூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பு. ஆகஸ்ட் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மூவாயிரம் கிலோ ஹெராயின் பதினாறு பேரை கைது செஞ்சாங்க. மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருபத்தோராயிரம் கோடி ட்ரக்கை வந்து கேப்சர் பண்ணதுல ஹர்பித் சிங் தல்வாருக்கு எனக்கு பெயில் வேணும்னு என்ன செய்யறாரு, மூவ் பண்றாரு. சுப்ரீம் கோர்ட் தடை செய்யறது. இதெல்லாம் எங்க வந்து இறங்குனது? குஜராத்துடைய அதானியுடைய முத்ரா துறைமுகம். ஹோல்சேல் டீலர் யாரு? இதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம் நம்ம. எங்க அது யாருக்கு வந்த சரக்கு எங்க சப்ளை பண்ணப்படுது? எனவே நாம வந்து தமிழ்நாட்டு கவர்மெண்ட் சொல்றோம், தளபதி ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு சொல்றோம், இதுல சிறப்பு கவனம் செலுத்துங்கள், காவல்துறையை முடுக்கி விடுங்க, இதை வந்து கேஸ வந்து இதை விட்டுறக்கூடாது.
ம். ம், ம்.
எந்தெந்த சினிமா நடிகை நடிகர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ தெரியல, ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரி வந்து வந்து ஒரு தாக்குதலுக்கு ஏற்படுத்திருக்கா நமக்கு தெரியல. நல்லவங்க நிறைய இருக்கிறாங்க, டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர், நடிகர் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க.
ம்.
இப்படிப்பட்ட பாதிப்புகளை வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கு, சினிமாவுடைய இண்டஸ்ட்ரியை மீட்க வேண்டியிருக்கிறது. அந்த கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு இருக்கிறது.
நமிதா இவங்க எங்க வர்றாங்க, இதுல எப்படி தொடர்பு தொடர்புல வர்றாங்க, சீமான் இதை ஏன் ஆதரிக்கிறார்?
சீமானுக்கு வந்து என்னன்னா, ஏன்பா இந்த வந்து ஹெராயினு, கொக்கைனு, மெத்தப்பட்டவன் இருக்கு, நமக்கு இருக்கே நம்ம தேசிய ட்ரக்கு, கல்லு, பனங்கல்லு, தென்னங்கல்லு, ஏப்பா அதை குடிங்கப்பான்னு சொல்லுவாரு. இது காமெடி படக்கூடிய நேரமா இது? சீமான் வந்து ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டு, அரசியலுடைய டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கட்டும், இதை ஆதரிக்க முடியுமான்னு கேக்குறேன். அதான் கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலையில கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க, காலங்காலமா காய்ச்சிட்டு இருக்காங்க, ஐம்பது ஆண்டுகளை தாண்டி காய்ச்சுறாங்க. என்ன சொன்னாங்க? விடியா திமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்துன்னு கேட்டாங்க. இப்ப அம்மா ஆட்சியிலையும் காய்ச்சுறாங்கப்பா, எடப்பாடி ஆட்சியிலையும் காய்ச்சுறாங்கப்பா, ஒரே நாள நிப்பாட்ட முடியாது. என்னதான் காவல் நடவடிக்கை எடுத்தாலும் அதுல வந்து பிரச்சனைகள் இருக்குது. போறாங்க, அறுபத்தஞ்சு பேர் செத்து மாள்றாங்க. இப்ப அங்க நிறைய மேட்டர் நடந்து கொண்டிருக்கு. அதை சீமான் எப்படி டீல் பண்ணாரு? இதை எப்படி டீல் பண்றாரு? இதை என்ன செய்திருக்க வேண்டும்? வினோஜ் பி செல்வத்தை விசாரிக்க வேண்டும் சொன்னாரா சீமானு? பாஜகவுக்கு என்ன தொடர்பு இருக்கு கேட்டாரா? கேட்கல. இல்ல இப்பவும் திமுக தானே கேட்கிறாரு. இப்ப நமிதா மேட்ரு சொல்றீங்க, நமிதா மேட்ரு அரசல் புரசலாக வருகிறது. ஏன் வருதுன்னா, இந்த நடிகை ஸ்ரீகாந்துக்கும் கிருஷ்ணாவுக்கும் அதோடைய விசாரிச்சதுல எந்த நடிகைக்கெல்லாம் போயிருக்குது அப்படிங்கிறதுல வந்து இந்த அவங்களுடைய மேட்ரு வருது. அவங்களே விசாரிச்சு விசாரணையில வளையத்துல இருக்கிறாங்க. நம்ம சொல்ல முடியாது, அவங்க குற்றம் செய்திருந்தால் தான் என்ன செய்ய முடியும், நம்ம சொல்ல முடியும். எல்லாத்தையும் விசாரிப்பாங்க. இப்ப ராஜேந்திர சேதுபதி, அஜித் வாண்டையாரு, தனசேகர், இந்த பிரசாந்த விசாரிச்சதுலதான் இவ்வளவு மேட்ரு வந்திருக்குது. கெவின் வீட்டுக்குள்ள கெவின் வீட்டுக்குள்ள போகும்போது பூதாகரமா பொருட்கள் மாட்டுது.
ஓ ஓ சரி.
யாருப்பா சப்ளையர் பார்க்கும்போது பிரதீப் சப்ளையர். பிரதீப் பின்னாடி யார் இருக்கா? Vinoj P Selvam இருக்காரு. அப்ப இந்த ஹப்பு பாத்தீங்கன்னா விரிவடைந்த ஒரு ஒரு மாஸ்டர் பிளான்ல இருக்கக்கூடிய ஒரு மாஃபியா கும்பல் தான் இருக்கிறது.
ஓ
தமிழ்நாட்டை வந்து இறைவன் தான் காப்பாற்ற வேண்டும். தமிழக அரசு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்று கோரிக்கையா வைக்கிறோம்.
ஓகே. அப்ப இது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஸ்ரீகாந்த் ஒரு போதைப் பொருள் உண்டாங்கிறத தாண்டி இது பின்னாடி பின்புலமாக இருக்கக்கூடிய அரசியல் பின்புலம் தான் நம்ம அதிர்ச்சிகரமா இருக்கிறது. அதுவும் ஒன்றிய அரசு சார்ந்திருக்கிற BJP கட்சி சார்ந்த பல முறைமுறை பல பிரமுகர்கள் சிக்கியிருக்காங்க என்பது நீங்க சொல்லக்கூடிய ஆதாரப்பூர்வமான செய்தி தெரிகிறது. அதை அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத அறக்களத்துக்கு நேரம்.
நன்றி.